ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் விழுப்புரம் கிளை சங்கத்தின் சார்பாக முப்பத்தி ஒன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவமனை தன்வந்திரி டிரஸ்டிலும் அருட்கஞ்சி தானம் ஐநூற்றி நான்கு நபர்களுக்கும், காலை நேரத்தில் முண்டியம்பாக்கம் மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் தன்வந்திரி டிரஸ்ட், வள்ளலார் மாளிகை ஆகிய பகுதிகளில் நூற்றி எட்டு நபர்களுக்கு இட்லி சாம்பார் சட்னியும், மதிய நேரத்தில் முண்டியம்பாக்கம் மனநலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் பூவரசம் குப்பம், தும்பூர் நாகத்தம்மாள் கோவில், தன்வந்திரி டிரஸ்ட், வள்ளலார் மாளிகை, பெருமாள் கோவில் ஆகிய பகுதிகளில் எழுநூற்றி இரண்டு நபர்களுக்கு சாதம், சாம்பார், ரசம், உருளைக்கிழங்கு கூட்டு, அப்பளம், பாயாசம் ஆகியவை வழங்கப்பட்டது. இன்றைய அன்னதானத்தினை வழங்கியவர்கள் விழுப்புரம் வைரமணி ஸ்ரீனிவாசன். இவர்களும் இவர்களது குடும்பத்தினர்கள் அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். annadhanam வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு வைரமணி ஒன்பது எட்டு நான்கு இரண்டு ஆறு ஏழு ஒன்பது ஐந்து ஐந்து எட்டு. நன்றி, வணக்கம்.